அதாவது நம்மளும் பொறுத்து பொறுத்து பாக்குறோம், எவ்வளவுதான் பொறுக்கிறதுன்னு நமக்கும் தெரியல. ஏன்னா அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. rn ravi அப்படிங்கிற அந்த மனிதரால் ஆளுநர் பதவிக்கே இழுக்குன்னு நான் சொல்றேன். ஆமா, நான் வந்து தெரிஞ்சுதான் சொல்றேன். இந்த வார்த்தைக்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்? அந்த மனிதர் rn ravi என்ற மனிதரால் ஆளுநர் பதவிக்கே இழுக்கு, அந்த பதவிக்கு துளியும் தகுதியற்ற ஒரு மனிதர் rn ravi அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை நான் உள்ள தரேன். மாநில பாடத்திட்டம், தமிழ்நாடு அரசினுடைய மாநில பாடத்திட்டம் தரம் தாழ்ந்து இருக்கிறது. எப்படிங்க தரம் தாழ்ந்து இருக்கிறது? எதை ஒப்பிடுகின்ற பொழுது? தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடுகின்ற பொழுது அப்படின்னு பேசுறாரு. இந்த மனிதர் பேசிய எதுக்காவது இது வரைக்கும் ஒரு ஆதாரம் கொடுத்திருக்கிறாரா, உண்மையத்தை கொடுத்திருக்காரா, ஒரு டேட்டா கொடுத்திருக்காருன்னா ஒண்ணும் கிடையாது. என்னத்தையாவது தின்னுட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி எதையாவது வாந்தி எடுக்கிறது. இப்ப திருப்பி மாநில பாடத்திட்டத்தை சொல்லியிருக்கிறாரு. நான் rn ரவிக்கு சேலஞ்ச் பண்றேன். நான் இப்ப இந்த வீடியோல அவ்வளவு டேட்டாஸ் நான் இறக்குறேன். எல்லாம் டேட்டா, எல்லாம் என்ன சொல்றது, வித் எவிடன்ஸோட நான் பேசுறேன். மாநில அரசுடைய பாடத்திட்டம் ஏதாவது ஒரு இடத்துல தரம் தாழ்ந்ததுன்னு நீங்க நிரூபிக்கணும். இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடமும் நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணுங்கிற அவ்வளவு கோபம் வருது. எப்பவும் தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் இழிவுபடுத்தக்கூடிய உங்களுக்கு தமிழ்நாட்டில் எதற்கு இடம் நான் கேட்கிறேன். என்ன இடம்? எதுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல எதுக்கு தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துறது தான். இதை நீங்க உடச்சி பேசி ஆகணும். அதான் அந்த வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் Senthil Vel வீச்சு. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள வரேன். என்ன சொல்றாரு? தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாடு பாடத்திட்டம் ரொம்ப தரம் தாழ்ந்து இருக்குது அப்படின்னு பேசுறாரு. எந்த அடிப்படையில? உங்ககிட்ட என்ன தரவு இருக்குது? இப்ப நான் சில தரவுகளை ஸ்கிரீன்ல உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் தரவு, தேசிய பாடத்திட்டம் என்ன செய்தது அப்படிங்கிறத நீங்க எங்களுக்கு எவிடன்ஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு எவிடன்ஸ் தரேன். தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் சந்திராயன் 1 ஏவப்பட்டுச்சுல்ல, சந்திராயன் 1 அதனுடைய திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, ஒரு தமிழர். அவருடைய கல்வியை, அவருடைய தொடக்க கல்வியை, அவருடைய அடிப்படை கல்விக்கான விதையை விதைத்தது இந்த மாநில அரசுடைய பாடத்திட்டம். இன்னும் சொல்ல போனா இதுல பல பேர் அரசு பள்ளியில் படித்தவர்கள். ரைட். சந்திராயன் 2 வனிதா முத்தையா, அவர் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர். சந்திராயன் 3 வீரமுத்துவேல் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர். மங்கள்யான் சுப்பையா அருணன் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள். இன்னும் நான் ஒண்ணு சொல்றேன், ஐயா அப்துல் கலாம் அரசு பள்ளியில் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர். எனக்கு வந்து இந்த rn ravi வந்து என்ன செய்யணும், எனக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் காட்டணும். இந்த மாதிரி உங்களுடைய தேசிய கல்வி திட்டத்தில் படித்து இந்த நாட்டிற்கு பலன் தரக்கூடிய, பயன் தரக்கூடிய ஒரு 10 பேர். ஒண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நரேந்திர தாமோதரதாஸ் இருக்காரு, இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர். அவர் படிச்ச சர்டிபிகேட் எங்களுக்கு கொடுத்துருங்கிறேன். அவர் படிச்ச சர்டிபிகேட், பிஏ படிச்சா எம்ஏ படிச்சேங்கிறார், சர்டிபிகேட்டை கேட்கிறோம், கொடுக்க சொல்லு. என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது? GER gross enrolment ரேஷியோல தமிழ்நாடு முதலிடம் நம்ம தொடர்ந்து பெருமைப்படுறோம். இன்னொரு பெரிய இது என்ன தெரியுமா சாதனை? பெண்கள் எவ்வளவு சாதிச்சிருக்கிறாங்க. GER overall GER விடுங்க, பெண்களுடைய GER என்ன தெரியுமா? நான் இப்போ ஒண்ணு ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. PhD முனைவர் பட்டம் பெறுவதற்கு என்ரோல் பண்றாங்க இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு பேர் பண்றாங்க அப்படின்னு. தமிழ்நாடு PhDல பெண்கள் மட்டும் 2021-22 டேட்டா நான் காட்டுறது 15,410 பேர். 15,410 பேர் பெண்கள் மட்டும் PhDக்காக என்ரோல்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க. எதுல? தமிழ்நாட்டில இருந்து. இவர் சொல்றாருல ஆகா ஓஹோன்னு, இருக்கிறதுலே குறைவாக, மிக குறைவாக PhD பெண்கள் குஜராத் வெறும் 3,734 பேர். தமிழ்நாட்டில 15,410 பெண்கள் PhDக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு பண்ணிருக்கிறாங்க. நமக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது தெரியுமா? இதற்கு முன்பு இதே மாதிரி ஒரு தவறான தகவலை கொடுத்தாரு. GER அதிகம், நம்ம வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிற பொழுது தமிழ்நாட்டுல வந்து ஷெட்யூல் காஸ்ட் பட்டியல் சமூகத்தினுடைய GER மிக மிக குறைவுன்னு ஒரு பச்சையா ஒரு பொய்ய சொன்னார். அதற்கு ஆதாரப்பூர்வமாக நானே பலமுறை பதில் சொல்லியிருக்கிறேன், பல பேர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் டாக்டர் எழிலன் அதற்கு ஆதாரப்பூர்வமாக பதில் சொன்னார். இப்ப நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த டேட்டா, இது எல்லாமே அரசு கொடுத்த டேட்டா. எந்த அரசு? ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவை நான் காட்டுறேன் பாருங்க. GER for women SC ST communities, பட்டியல் சமூகத்தினுடைய பெண்களில் மட்டும் பாத்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜ் 28.5, தமிழ்நாடு 47.3. SC ST நீங்க வந்து பெண்களுடைய சராசரி GERல SC men 25.8 national average, தமிழ்நாட்டோட ஆவரேஜ் 38.4. ஷெட்யூல் காஸ்ட் உமன் 26%, தமிழ்நாட்டில் அது 40.4%. ST மென் 21.4, தமிழ்நாட்டோட ஆவரேஜ் 50.2. ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியின மக்களினுடைய உயர்கல்விக்கு செல்லக்கூடியவருடைய விகிதாச்சாரம் 50.2, உங்க தேசிய சராசரி வெறும் 21.4. ST woman 20.9 தேசிய சராசரி, தமிழ்நாடு சராசரி 37.6.
பழங்குடியின பெண்களில் 37.6 விழுக்காட்டினர் எங்க போறாங்க? உயர்கல்விக்கு தமிழ்நாடு இட்டு செல்கிறது. இப்ப நான் எத்தனை நாளைக்கு நீங்க வந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொச்சப்படுத்துவீங்க, தமிழ்நாடு பாடத்திட்டத்தை கொச்சப்படுத்துவீங்க, தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க ஒன்றிய அரசு தான் பாராட்டுது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஸ்கிரீன்ல காட்டுற பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மற்றும் அங்கன்வாடிகளுக்கு 100% குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாராட்டியது யாரு? ஒன்றிய அரசு. எவ்வளவு பாராட்டினாலும் நான் வந்து பொய் தான் சொல்லுவேன், நான் வந்து உண்மையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா, ஓவராலா இந்தியாவுல GER என்ன, தமிழ்நாட்டோட GER என்ன பேசுங்க. சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் தமிழ்நாட்டில இருந்து எத்தனை சதவீதம் வேலைக்கு போறாங்க, அந்த டேட்டா இருக்கு, அதை வச்சு பேசுங்க. ஏதாவது ஒரு டேட்டாவோட வரணும் இல்லைங்க. எதுவுமே இல்லாம நான் இன்னொரு டேட்டா காட்டுறேன் பாருங்க. இவர் என்ன சொல்றாரு? தரம் தாழ்ந்த கல்விங்கிறார். ஆனா இவருடைய ஒன்றிய அரசு, நான் சொல்றது பாஜக அரசு, அதுக்காக சொல்றேன். இவர் பாஜக, இவர் RSS தானே. பாஜக அரசு தான் சொல்லுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த 100 கல்லூரிகளில் 37 கல்லூரிகள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கின்றன. 100 கல்லூரியில் 37 கல்லூரி தமிழ்நாட்டு. தரம் தாழ்ந்த கல்வியை வச்சு வந்து எங்களுக்கு ரேட்டிங் கொடுத்தீங்க, 37 கல்லூரி சிறந்த கல்லூரி எப்படி ரேட்டிங் கொடுத்தீங்க? எப்படி கொடுத்தீங்க? சரி, உங்க தேசிய கல்விக் கொள்கையில படிச்சவன் எவனும் வேலை வெட்டி இல்லாம எதுக்கு சென்னைக்கு ஓடிடுறான் வேலைக்கு? அன்றாடங்காட்சியா பொழைக்கிறதுக்கே வழி இல்லாம, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றான் வேலைக்கு? எதுக்கு வர்றான்? எப்ப பாரு தமிழ்நாடு உருப்படல, தமிழ்நாடு தமிழர்கள் சரியில்லை, என்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும்? மாண்புமிகு ஆளுநர் rn ravi அவர்கள் ஆதாரங்களோடு வைக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், பதில் சொல்லணும் தயவு செய்து. நீங்க டாப் 100 நிர்வாக கல்வி நிறுவனங்களில், மேனேஜ்மெண்ட் எஜுகேஷன் சொல்றோம் இல்லையா, நிர்வாக கல்வி நிறுவனங்களில் 11 கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில். டாப் 100 பல்கலைக்கழகங்களில் 22 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில். மொத்த 100ல 22 தமிழ்நாட்டுல. சில மாநிலங்கள்ல ஒரு பல்கலைக்கழகம் கூட இந்த பட்டியல இடம்பெறவே இல்லை. டாப் 100 மருந்தியல் கல்லூரிகளில் 12 தமிழ்நாடு. 100 தலை சிறந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கலை அறிவியல் கல்லூரிகளில் 37 தமிழ்நாடு. டாப் 50 மாநில பல்கலைக்கழகங்களில், மாநிலங்களுக்குள் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் டாப் 50ல தமிழ்நாட்டுல மட்டும் 10 பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. 10. டாப் 100 பொறியியல் கல்லூரிகளில் 14 பொறியியல் கல்லூரிகள் இன்ஜினியரிங் காலேஜஸ் தமிழ்நாட்டுல. தலை சிறந்த 40 பல் மருத்துவ கல்லூரிகளில் 9 தமிழ்நாட்டில் இருக்கிறது. தலை சிறந்த 50 மருத்துவ கல்லூரிகளில் 7 மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தலை சிறந்த 50 ஆராய்ச்சி நிறுவனங்களில் 9 ஆராய்ச்சி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. 50ல 9 தமிழ்நாட்டில்னா எவ்வளவு பர்சன்டேஜ்னாவது கணக்கு தெரியுமா rn ravi அவர்களுக்கு? அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வி நிறுவனங்கள் தலை சிறந்து நிற்கின்றன.
தமிழ்நாட்டினுடைய அந்த மாநில கல்வி திட்டத்தில் படித்தவர்கள் தலை சிறந்து விளங்குகிறார்கள். அவர்கள் தான் வந்து என்ன சொல்றது, இஸ்ரோவினுடைய மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வந்து வெளிநாடுகளில் ஏராளமான பணிகளில் இருந்து அந்நிய செலவாணியை ஈட்டித் தருகிறார்கள். அவர்கள் தான் பல ஆய்வுகளை செய்கிறார்கள். எல்லாமே நடக்குது. ஆனாலும் நீ நல்லா, ஆனாலும் நீ முட்டாளு, உன்னோட கல்வித்தரம் ஒண்ணும் இல்லை. என்ன இது? அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆளுநருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு இணையாக தமிழ்நாடு அரசின் பாடத்திட்டம் உள்ளது. மாநில பாடத்திட்டத்தை படித்து எத்தனை பேர் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தேர்வாகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஆளுநர் ஒரு முடிவு வரணுங்கிறார். நான் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை விட கூட சிறந்ததாக மாநில அரசுடைய பாடத்திட்டம் இருக்குதுங்கிறேன். நீங்க இப்ப ஒரு ஷெட்யூல் ட்ரைப் மாணவன், ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் படித்த மாணவன் ஐஐடிக்கு தேர்வானான். எப்படி தேர்வானா? அவன் சொல்றான், நான் முதல்வன் திட்டம் எனக்கு வந்து பெருமளவில் பலன் அளித்தது அப்படிங்கிற. அப்ப நான் முதல்வன் திட்டம், நாங்க இங்க வந்து மாநில அரசு வந்து அவ்வளவு திட்டங்கள் போடுவோம். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இது பண்ணுவாங்க, புதுமை பெண் திட்டங்களை கொடுப்போம், காலையில வந்து காலையிலும் உணவு கொடுப்போம். இதெல்லாம் கொடுத்து நாங்க பள்ளிக்கூடம் கட்டி கல்லூரி கட்டி வாங்க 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 வாங்கன்னு பிள்ளைங்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் கொடுத்து, சைக்கிளை கொடுத்து, லேப்டாப்பை கொடுத்து, எல்லாம் பண்ணி தமிழ்நாடு படிக்க வைக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? சிம்பிளா வந்து நீங்க எல்லாம் முட்டாளு. கோபம் வருதா இல்லையா? தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய ஆளுநர் rn ravi தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கள். உங்களுக்கு பதவிக்காலம் முடிஞ்சிருச்சுல, பதவிக்காலம் முடிஞ்சிருச்சுல, எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்களா அவங்க? வெக்கமா இல்ல உங்களுக்கு? பதவிக்காலம் முடிந்த பிறகு அந்த பதவியில் ஒட்டி கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். சரி, உங்களுடைய சொந்த மாநிலம் அது, பூர்வீக மாநிலம், அதோட ஸ்டேட்டோட ரெக்கார்டு எடுத்துவாங்க. அந்த ஸ்டேட் ரெக்கார்டையும் தமிழ்நாடு ரெக்கார்டையும் வச்சு ஒப்பிடுவோம். தயாரா? என்ன வேணும் உங்களுக்கு? சும்மா எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டை வந்து மட்டப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. இது முழுக்க முழுக்க வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. தமிழ்நாட்டுடைய கல்வி, தமிழ்நாட்டுடைய வளம், தமிழ்நாட்டுடைய அறிவு, செழுமை இன்னைக்கு நேரத்துல இல்ல, காலங்காலமா சொல்றேன். ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? ஏன் தமிழ்நாடு இப்படி இருக்கு தெரியுமா? கட்டை விரலை காது கேட்டீர்கள் நீங்கள் ஏகலைவனிடம். ஏகலைவன்ட்ட கட்டை விரலை காது கட்ட கூட்டம். ஆனால் தமிழ்நாடு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவன் என்ன, ஒருவன் ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாப்பட்டேன் இல்லையா? நீங்க வந்து எவ்வளவு பெரிய தத்துவங்களை சொல்லிட்டு போச்சு தமிழ். டே, கண்ணு இருக்கிறவன், முகத்துல கண்ணு இருக்கிறவன்லாம் பார்வை உடையவன் அல்ல. அவன் படிக்கலைன்னா அது கண்ணு இல்லடா, முகத்துல இருக்கிற ரெண்டு புண்ணுன்னு வள்ளுவன். முகத்துல அதுக்கு பேர் கண்ணு இல்ல. படிக்காதவர்களுடைய முகத்தில் இருப்பது, கல்லாதவர்களின் முகத்தில் இருப்பது கண்கள் அல்ல, அது புண்கள் அப்படின்னு. அப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடியே கல்வியில் எஸ் தலை சிறந்து விளங்குச்சு சார். அப்ப திராவிடம் வந்து தான் படிக்க வச்சது. ஆமா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் தலை சிறந்து இருந்தோம். ஆரியம் வந்து அடிமைப்படுத்தியதும் உண்மை. அதனாலதான் உங்க பாட்டியும் எங்க பாட்டியும் படிக்காம போனது. பாக்குற உங்களில் எத்தனை பேருடைய அம்மாக்கள் வந்து பட்டதாரிகள்? இல்ல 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 இல்ல.
ஆனா எல்லாரையும் சேர்த்து, என்ன உங்களை எல்லாரையும் சேர்த்து சொல்றேன். ஆனா இன்னைக்கு 50 விழுக்காடு பெண்கள் சாதித்திருக்கிறார்கள். இது சாத்தியப்படுத்தியது திராவிடம். ரைட்டா? ஆனா ஒரு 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 வாதம் வச்சிருக்கிறாங்க ரொம்ப நாளா, தமிழ்நாடு வந்து ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ஆளுநர் rn ravi அவர்கள் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் கொச்சைப்படுத்துவதற்கு மன்னிப்பு கேட்கணும். நீங்க தீட்சிதர்கள் வந்து வீட்டுல சிதம்பரத்துல குழந்தை திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்த குழந்தை திருமணத்தை மறைமுகமாக ஆதரித்து அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, அது பொய் என்று பச்சையா பொய் சொன்னவர் இந்த ஆளுநர். குழந்தை திருமணம் நடந்ததற்கான ஆதாரங்களை, சான்றுகளை எடுத்து முன்வைத்தோம். அதற்காக வருத்தம் கூட தெரிவிக்காத, மன்னிப்பு கூட கேட்காத மனிதர் இந்த rn ravi இல்லையா? உங்களுக்கு கல்வியை பத்தி என்ன தெரியும்? படிப்பை பத்தி என்ன தெரியும்? அதனால இந்த வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. rn ravi அவர்களே, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்துவதை கைவிடுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கள். உங்கள் பதவிக்காலமும் முடிவடைந்து விட்டது. தமிழ்நாட்டிற்குள் இருந்து கொண்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்துவதை ஒரு தமிழனும் அனுமதிக்க மாட்டான். நீங்கள் இந்திய ஒன்றிய அரசு கொடுக்கிற டேட்டாவுக்கே நீங்கள் முரண்பாடான கருத்துக்களை, மாறுபட்ட கருத்துக்களை, உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லுகிறீர்கள். எனவே நீங்கள் எந்த வகையிலும் நீங்கள் வந்து அந்த ஆளுநர் பதவிக்கு தகுதியற்ற நபராக மாறிவிட்டீர்கள். மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் ஆளுநர் rn ravi அவர்களை, அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. அதனால அவரை வேற ஏதாவது அவர் வந்து எடுத்துக்கணும், அந்த பணியில இருந்து எடுத்துட்டு அவர் போட்டு முழு நேரம் RSS பணிக்கு வேணா போட்டு, இல்லைன்னா பிஜேபியில சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கட்டும், நமக்கு மாற்று கருத்து இல்லை என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை டேட்டாவோட பேசுங்க, தரவுகளோட பேசுங்க, ஆதாரங்களோட பேசுங்கள். ஆளுநர் rn ravi அவர்களே, தமிழ்நாடு உங்களை போல நிறைய பேரை பார்த்துருச்சு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.